அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உரங்கள், களைக்கொல்லி மற்றும் பூச்சிக்கொல்லி அப்படின்ற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தாவரங்களுக்கு தேவையான ஊட்டப்பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு செடி நல்லா வளரணும் அப்படின்னா அதுக்கு தேவையான வேதி கனிமங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தாவர ஊட்டப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். தாவரங்கள் இந்த மாதிரியான ஊட்டப்பொருட்களை கொண்டு தான் நல்லா வளருது அப்படின்னு சொல்கிறோம். அது எப்படி பெறுது அப்படின்னா 3 வகையான இடங்கள்ல இருந்து அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை தாவரங்கள் பெறுது. ஒன்று வந்து காற்று. காற்றுல இருந்து கார்பனும் ஆக்சிஜனும் அதுக்கு கிடைக்குது. அதாவது கார்பன் டை ஆக்சைடு மூலமாக கார்பனும் ஆக்சிஜனும் கிடைக்குது. அடுத்தது நீர் மூலமாக அது ஹைட்ரஜனை எடுத்துக்குது. மண்ணுல இருந்து தான் அது என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்கு தேவையான முக்காவாசியான சத்துக்களை எடுத்துக்குது. ஓகேவா? என்னென்ன சத்துக்களை எடுத்துக்குது அப்படின்னா nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, கந்தகம், இரும்பு, மாங்கனீசு, போரான், துத்தநாகம், தாமிரம், மாலிப்டினம், குளோரின். இது எல்லாமே எங்கேருந்து தான் கிடைக்குது அப்படின்னா மண்ணுலேருந்து தான் செடிக்கு போகுது. சரியா? Nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, கந்தகம், இரும்பு, மாங்கனீசு, போரான், துத்தநாகம், தாமிரம், மாலிப்டினம், குளோரின். சரியா? அப்போது இந்த தாவரத்துக்கு தேவையான ஊட்டப்பொருட்களை நம்ம ஒரு 16 முக்கியமான ஊட்டப்பொருட்கள் அதில் இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு 2 பிரிவாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பெரும் ஊட்டப்பொருட்கள் அப்படின்னும், ரெண்டாவது நுண் ஊட்டப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். பெரும் ஊட்டப்பொருட்கள் அப்படின்னா தாவரங்களுக்கு அதிகமான அளவில் தேவைப்படுற சத்துக்களை தான் நம்ம பெரும் ஊட்டப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது என்னென்ன அப்படின்னா ஒரு 6 சத்துக்கள் இருக்குது. என்னன்னு பாருங்க: nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, கந்தகம். இது எல்லாமே தாவரங்களுக்கு அதிக அளவில் தேவைப்படுது. அதுவே தாவரங்களுக்கு மிக குறைந்த அளவில் தேவைப்படுற தாதுக்களை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நுண் ஊட்டப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு மேங்கனீஸு, தாமிரம், மாலிப்டினம், துத்தநாகம், போரான், குளோரின் இதெல்லாம் ரொம்ப கம்மியான அளவுக்கு தேவைப்படுது. இப்போது தாவரங்களில் ஊட்டச்சத்து குறைபாடுனால என்னென்ன நோய்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்மளுக்கு எப்படி வைட்டமின் குறைபாட்டினால எப்படி நோய் வருதோ அந்த மாதிரி தாவரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு ஊட்டச்சத்து குறைபாடின் போதும் ஒரு ஒரு நோய் வந்து வருது. அதில் ஃபஸ்ட்டு நைட்ரஜன் சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தாவரத்தோட வளர்ச்சி கம்மியாயிடும். இளம் பச்சை இலைகள் ஈஸியாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா முதிர்ந்து மஞ்சள் கலரில் மாறிடும். அதே மாதிரி டோட்டலாக மகசூலும் குறைஞ்சிரும். அப்போ நைட்ரஜன் சத்து குறையும் போது தாவரத்தோட வளர்ச்சி குறையுது, மகசூல் குறையுது, இளமையிலேயே வந்து இலைகள் முதிர்ச்சி அடைஞ்சு போகுது. அடுத்தது பாஸ்பரஸ் சத்து குறையும் போது பக்க மொட்டுகளோட வளர்ச்சி தடைப்படுது. அதே மாதிரி முதிர்ச்சி அடைந்த இலைகளோட நுனிகள் அப்புறம் விளிம்புகள் இங்கெல்லாம் சிவப்பு கலர், ஊதா கலர்லலாம் மாறுது. அடுத்தது பொட்டாசியம் சத்து குறைஞ்சுது அப்படின்னா முதிர்ந்த இலைகளோட விளிம்புகளில் குளோரோசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற பச்சை சோகை வருது. அது மட்டும் இல்லாமல் தாவரங்கள் ரொம்ப மெதுவாக வளருது அப்படின்னு சொல்கிறாங்க பொட்டாசியம் சத்து குறையும் போது. அடுத்தது கால்சியம் சத்து குறையுது அப்படின்னா வேர் தொகுப்போட வளர்ச்சி குறைஞ்சு போகுது. மெக்னீசியம் சத்து குறைஞ்சுது அப்படின்னா முதிர்ந்த இலைகளோட நரம்பிடை பகுதிகளில் திட்டு திட்டா கலர் இல்லாமல் காணப்படுதான். சரியா? மெக்னீசியம் சத்து குறையும் பொழுது முதிர்ந்த இலைகளோட நரம்பிடை பகுதிகளில் கலர்லெஸ்ஸாக திட்டு திட்டா போயிடும். அடுத்து கந்தகம் குறைஞ்சுது அப்படின்னா இளம் இலைகள் பசுமை நிறத்தில் இருக்காம இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இரும்பு சத்து குறையும் பொழுது இளம் இலைகளோட நரம்பிடை பகுதிகளில் பச்சையம் இல்லாமல் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் அதோட இலையோட விளிம்புகள் நரம்புகள் மட்டும் பச்சை கலர்ல மாறி அப்புறம் இலையும் வந்து சீக்கிரமாக இறந்து போயிடுது. அப்போ இரும்பு சத்து குறைவால இவ்வளோ நோய் ஏற்படுது. அடுத்து மேங்கனீஸ்னால நடுத்தர வயதுடைய இலைகளோட நரம்புல பச்சையம் இல்லாமல் போகுது. சரியா? அடுத்தது துத்தநாகம் சத்து குறையும் பொழுது கணுவிடை பகுதிகள் ரொம்ப குட்டி குட்டியாவே தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இலைகளோட பரப்பளவும் குறைஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? கிட்ட கிட்ட கணுவிடை பகுதிகள் உருவாகிறதும் இலைகளோட பரப்பு குறையிறதும் காரணம் வந்து துத்தநாக சத்து கம்மியா இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அடுத்தது தாமிர சத்துக்கள் பாருங்கன்னா ஆண் பூக்கள்ல மலட்டுத்தன்மை ஏற்படுது. அது மட்டும் இல்லாம பூக்கள் பூக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மாலிப்டினம் சத்து குறையும் போது இலைகள் முழுசுமே பாதிச்சு கடைசியில இலைகள் உதிர்ந்து போயிடும். ஆனா இலை காம்புகள் மட்டும் தாவரத்திலே எஞ்சி நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மாலிப்டினம் சத்து குறையிறத நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது போரான். போரான் சத்து குறையும் போது இளம் இலைகள் மறுபடியும் நிறமாற்றம் அடைந்து இறந்து போகுது. தண்டு மற்றும் இலை காம்புகள் தடிமனா ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது உரங்கள். உரங்கள் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா மண்ணுல இத்தனை சத்து தாவரத்துக்கு தேவையான சத்து இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. அப்போ குறைஞ்சு வர இயற்கையான சத்துக்களை ஈடு செய்யறதுக்காக செயற்கையான சத்துக்களை நம்ம மண்ணுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதுதான் நம்ம உரங்கள் அப்படின்னு சொல்றோம். உரங்கள்லயே நம்மளுக்கு ரெண்டு வகை இருக்கு. ஒன்று இயற்கை உரம், இன்னொன்று செயற்கை உரம். இயற்கை உரம் அப்படின்றது என்னன்னா தாவரம் மற்றும் விலங்கு கழிவுப் பொருட்கள்ல இருந்து கிடைக்கிற கரிம பொருட்களை நம்ம இயற்கை உரம் அப்படின்னு சொல்றோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொழு உரம் அப்படின்றது பாக்குறோம். தொழு உரம் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா கால்நடை தீவனம், சாணம், சிறுநீர் இது மூன்றையும் கலந்து மக்கினதுக்கு அப்புறம் கிடைக்கிற பொருளை தான் நம்ம தொழு உரம்னு சொல்றோம். தொழு உரத்துல காணப்படுற சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் 0.5%, பொட்டாசியம் ஆக்சைடு 0.5%, பாஸ்பரஸ் பென்டாக்சைடும் 0.2% கிடைக்குது. சரியா? அதுவே கம்போஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற மக்கிய உரத்துல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா நைட்ரஜன் 1.4%, பாஸ்பரஸ் பென்டாக்சைடு 1%, பொட்டாசியம் ஆக்சைடு 1.4% கிடைக்குது. சரியா? இந்த மக்கிய உரம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா காய்கறி, விலங்குகளோட கழிவுகள், சாக்கடை கழிவுகள், களை செடிகள், பயிர்களோட வைக்கோல் இது எல்லாத்தையும் சதைச்சு தயாரிக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு இந்த காம்போஸ்ட் உரத்தை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினவர் பேர் என்ன அப்படின்னா சுல்தான் அகமது இஸ்மாயில். சரியா? காம்போஸ்ட் உரத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் சுல்தான் அகமது இஸ்மாயில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பசுந்தாள் உரம். பசுந்தாள் உரம் அப்படின்றது ஒரு பயிரை வந்து சாகுபடி செஞ்சுட்டு அதோட மீதி இருக்கும் இல்லையா, அதை வந்து நிலத்திலே விட்டு உழுதுட்டாங்க அப்படின்னா அதுதான் நம்ம பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்ரஜனை குறைஞ்ச அளவில் மண்ணில் சேர்க்கணும் அப்படின்னா இந்த பசுந்தாள் உரம் வந்து ஒரு நல்ல மெத்தடு அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஆவாரை, எருக்கு, புங்கம், கொழுஞ்சி, சீமை அகத்தி, தக்கை பூண்டு, அவுரி இது எல்லாத்தையும் என்ன பண்ணோம் அப்படின்னா வளர்த்து அதை அப்படியே போட்டு உழுதுட்டாங்க அப்படின்னா வந்து பசுந்தாள் உரத்துக்கு நம்ம சொல்லலாம். சரியா? இப்போ ஒரு எருக்கஞ்செடி நிறையா வளர்த்து அதை அப்படியே மண்ணில் போட்டு இது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி புங்க மரம் வளர்த்து அதோட இலை தழையோடையே வந்து உழுதுருவாங்க. சரியா? அடுத்தது செயற்கை உரம். தாவர வளர்ச்சிக்கு அந்த நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸோட சத்து குறைபாடுகளை குறைக்கணும் அப்படின்றதுக்காக போடப்படுற செயற்கையாக தயாரித்த உரம் தான் வந்து செயற்கை உரம்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு சூப்பர் பாஸ்பேட்டை சொல்கிறாங்க. அப்போது செயற்கை உரம் அப்படின்னா எப்படி இருக்கணும், அதோட பண்புகள் என்னவா இருக்கணும் அப்படின்னா உரங்கள் அதில் இருக்கிற சத்து பொருள் தாவரம் ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கணும். சரியா? அது தாவரம் எப்படி மண்ணில் போட்டால் உறிஞ்சிடுமோ அந்த மாதிரி தாவரத்தால் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த உரம் வந்து இருக்கணும். தண்ணியில் கரையக்கூடியதாக இருக்கணும். இப்போ மண்ணில் போட்டோம் அப்படின்னா மழை தண்ணியோ அல்லது நம்ம வயலுக்கு பாய்ச்சுற தண்ணியிலையோ கலந்து அது செடி வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். தாவரங்களுக்கு தீமை விளைவிக்காத மாதிரி இருக்கணும். நிலத்தோட அமிலத்தன்மையை மாற்றக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எனக்கு இந்த பாயிண்ட் மட்டும் டவுட்டாக இருக்குது. நிலத்தின் அமிலத்தன்மையை மாற்றக்கூடியதாக இருத்தல் வேண்டும், அது மட்டும் கொடுத்தது வந்து கரெக்டாக அப்படின்னு அதாவது செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்தது குறைந்த விலையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். செயற்கை உரங்களோட வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். செயற்கை உரங்களை ஒரு 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து நைட்ரஜன் உரங்கள், ரெண்டாவது பாஸ்பேட் உரங்கள், மூணாவது பொட்டாசியம் உரங்கள்னு 3 வகையாக பிரிக்கிறோம். இதில் நைட்ரஜனை தழை சத்து அப்படின்னும், பாஸ்பரஸை வந்து கனிச்சத்து அப்படின்னும், பொட்டாசியத்தை சாம்பல் சத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? தழைச்சத்து உரம் அப்படின்னாலும் நைட்ரஜன் உரம்னாலும் ஒன்று தான். சரியா? பயிரோட விளைச்சல் அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த தழை சத்து உரங்கள் கொடுக்குறாங்க. தாவரத்தோட அனைத்து செல் புரோட்டோபிளாசத்துலேயுமே வந்து நைட்ரஜன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நைட்ரஜன் தாவரங்களுக்கு பசுமை நிறத்தையும் அதோட தரத்தையும் அதிகமாக்குது. தாவரத்தோட வளர்ச்சி, சாகுபடி இது எல்லாமே அதிகரிக்குது. நைட்ரஜன் உரங்களில் முக்கியமானது என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். First ammonium sulphate. இதில் 24லேருந்து 25% நைட்ரஜன் இருக்குது. அடுத்தது கால்சியம் அமோனியம் நைட்ரேட், இதில் பார்த்தீங்க அப்படின்னா 20% நைட்ரஜன் இருக்குது. யூரியாவில் 46.6% நைட்ரஜன் இருக்குது. அப்போது ரொம்ப பெஸ்ட் எது அப்படின்னா யூரியா. யூரியாவோட உற்பத்தி செலவும் ரொம்ப கம்மி. சரியா? அம்மோனியம் சல்ஃபேட்டில் 25%, கால்சியம் அம்மோனியம் நைட்ரேட்டில் 20%, யூரியாவில் பார்த்தீங்கன்னா 46.6%. நைட்ரஜன் ஏன் முக்கியம் அப்படின்னா டிஎன்ஏ ஆர்என்ஏ தாவரத்தில் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு நைட்ரஜன் வேணும். அமினோ அமிலங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கும் நைட்ரஜன் வேணும். புரோட்டோபிளாசம் உருவாக்குறதுக்கும் என்ன வேணும்? நைட்ரஜன் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? தமிழகத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுற நைட்ரஜன் உரங்கள் என்னென்ன அப்படின்னா ammonium sulphate, urea, ammonium chloride, calcium ammonium nitrate இதையெல்லாம் சொல்கிறோம். பாஸ்பரஸோட முக்கியத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா ஏடிபி ஆற்றல் உற்பத்திக்கு பயன்படுது, டிஎன்ஏ ஆர்என்ஏ உற்பத்திக்கும் பயன்படுது. அப்போது பாஸ்பேட் உரங்களை நம்ம கனிச்சத்து உரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா பயிர் வளர்ச்சிக்காக போடுறோம். விதை முளைக்கிறதுக்கு, வேர்கள் மற்றும் மலர்கள் உருவாகிறதுக்கு பாஸ்பேட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பயிர் முதிர்ச்சி அடையணும், அதோட தரம் அதிகமாக இருக்கணும், எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும், வேர்களில் நைட்ரஜனை நிலைநிறுத்துகிற பாக்டீரியாக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன வேணும் அப்படின்னா கனிச்சத்து உரங்களை போடுறோம். கனிச்சத்து உரங்களுக்கு எக்ஸாம்பிள் கால்சியம் சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 16லேருந்து 20% பாஸ்பரஸ் பென்டாக்சைடு இருக்குது. அது இல்லாமல் di calcium phosphate, triple super phosphate இது எல்லாமே பாஸ்பேட் உரங்களுக்கு எக்ஸாம்பிள். சரியா? பாஸ்பரஸ் பென்டாக்சைடு முக்கியமாக இருக்கிறது எதில்? கால்சியம் சூப்பர் பாஸ்பேட்டில். அது இல்லாமல் di calcium phosphate, triple super phosphate எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்த சத்து சாம்பல் சத்து அப்படின்னு சொல்கிறோம். பொட்டாசியம் உரங்கள் பயன்படுத்துகிறாங்க. இது எதுக்கு அப்படின்னா தாவர வளர்ச்சிக்காக பயன்படுது. முக்கியமாக பூச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி, வறட்சி இதெல்லாம் தாங்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா பொட்டாசியம் தேவைப்படுது. ஓகேவா? பூச்சி எதிர்க்கிறதுக்கு, நோய் எதிர்க்கிறதுக்கு, வறட்சியை தாங்கிறதுக்கு பொட்டாசியம் சத்து முக்கியம். என்னென்ன உரங்கள் போடுறாங்க அப்படின்னா potassium nitrate, potassium chloride, potassium sulphate இதெல்லாம் போடுறாங்க. அடுத்தது உயிரி உரங்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். பாக்டீரியாக்கள், பாஸ்போ பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், நீலப்பசும் பாசி இந்த மாதிரியான நுண்ணுயிரிகளால் தயாரிக்கப்பட்டது தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா உயிரி உரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா ரைசோபியம், அசிடோபாக்டர், நீலப்பசும் பாசி, அதுதான் நாஸ்டாக் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாஸ்பேட்டை கரைக்கும் பாக்டீரியாக்கள் பேசில்லஸ் சர்க்குலன்ஸ், பேசில்லஸ் மெகத்தீரியம் இதெல்லாம் பாஸ்பேட்டை கரைக்கிற பாக்டீரியாக்களாம். அடுத்தது ஊட்டச்சத்தை உறிஞ்சுறதுக்கு தேவைப்படுற பூஞ்சைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குளோமஸ் ஜிஜைகாஸ்போரா இதெல்லாம் வந்து தாவரம் வந்து ஒரு ஊட்டச்சத்தை ஈஸியாக உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது தீங்குயிரிகள் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். விவசாய விளைபொருட்கள், சேமிப்பில் வச்சிருக்கிற தானியங்கள், அதுக்கப்புறம் மற்ற விலங்கினங்களை தாக்கி அழிக்கக்கூடியது தான் வந்து நம்ம தீங்குயிரிகள் அப்படின்னு சொல்கிறோம். நான் பொதுவாக வந்து பூச்சி இனங்களும் சில முதுகெலும்புகள் விலங்குகளுமே வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தீங்குயிரிகளாக இருக்குது. சரி, அதுலேயும் பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை அழிக்கிறதுக்கு நம்ம பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறோம். பூச்சிக்கொல்லிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது டிடிடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிடிடி அப்படின்னா டைக்ளோரோ டைஃபினைல் ஈத்தேன் அப்படின்னு சொல்கிறோம். அது இல்லாமல் மாலத்தியான், எண்டோசல்ஃபான், காமன்சேன், லின்டேன், பிஹெச்சி இது ரெண்டுமே மூணுமே ஒன்று தான். சரியா? காமன்சேன் அப்படின்னாலும் லிண்டேன் அப்படின்னாலும் பிஹெச்சி அப்படின்னாலும் ஒன்று தான். என்ன அர்த்தம் அப்படின்னா பென்சின் ஹெக்ஸாக்ளோரைடு. இதுதான் இந்தியாவிலே முதல் முதல்ல தயாரிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எலிக்கொல்லி, அதாவது எலி, அணில் இந்த மாதிரியான கொறிக்கும் விலங்குகளை கொல்ல பயன்படுது. எக்ஸாம்பிளுக்கு துத்தநாக பாஸ்பேட்டு, அர்சனிக்கு, தேலியம் சல்ஃபேட்டு, வெண் பாஸ்பரஸ் இது எல்லாமே எலிக்கொல்லிகளாக பயன்படுது. அடுத்தது பூச்சிக்கொல்லிகள். பூஞ்சைகளை அழிக்க உதவுற வேதிப்பொருட்களுக்கு நம்ம பூஞ்சை கொல்லிகள் அப்படின்னு சொல்கிறோம். சாரி, பூச்சிக்கொல்லிகள்னு சொல்லிட்டேன். பூஞ்சை கொல்லிகள் எக்ஸாம்பிளுக்கு தாமிர ஆக்சிக்ளோரைடு, போர்டாக்ஸ் கலவை ரெண்டுமே பூஞ்சை கொல்லியாக பயன்படுது. போர்டாக்ஸ் கலவை அப்படின்னா கால்சியம் சல்ஃபேட்டையும் கால்சியம் ஹைட்ராக்சைடையும் சேர்த்தோம் அப்படின்னா அதுதான் வந்து மாற்றி சொல்லிட்டேன். காப்பர் சல்பேட்டையும் கால்சியம் ஹைட்ராக்சைடையும் சேர்த்தோம் அப்படின்னா அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், போர்டாக்ஸ் கலவைன்னு சொல்கிறோம். அடுத்தது களைக்கொல்லிகள், தேவையில்லாத செடியை அழிக்கிறதுக்காக போடப்படுறது. ப்ளூ குளோரலின், அட்ரசைன், 2,4-D இது எல்லாமே களைக்கொல்லிகளாக பயன்படுது. இதில் 2,4-D அப்படின்னா என்னன்னா 2,4 dichloro phenoxy acetic acid. சரியா? அடுத்தது உருளை புழு கொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கார்போஃபியூரான், பேரத்தியான் இது ரெண்டுமே உருளை புழு கொல்லியாக பயன்படுது. அடுத்து பாக்டீரியா கொல்லிகள் பார்த்தீங்கன்னா ஆரியோமைசின், ஸ்ட்ரெப்டோமைசின் ரெண்டுமே வந்து பாக்டீரியா கொல்லியாக பயன்படுது. இது வரைக்கும் பார்த்தது செயற்கையாக தயாரிக்கிறது. ஆனால் இப்போ பார்க்க போகிறது உயிரி பூச்சிக்கொல்லிகள். வர தீங்குயிரியை கொல்றதுக்காக பயன்படுத்தப்படுற பாக்டீரியா வைரஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா உயிரி பூச்சிக்கொல்லிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உயிருள்ள உயிரினம் இன்னொரு உயிரியை தாக்கி அழிக்க பயன்படுறது தான் வந்து உயிரி பூச்சிக்கொல்லிகள்னு சொல்கிறோம். அதுலேயும் நம்ம பாக்டீரியா கொல்லிகள், வைரஸ் கொல்லிகள், அதுக்கப்புறம் பூஞ்சை கொல்லிகள். அதாவது பாக்டீரியா கொல்லிகள்னா தீங்குயிரியை அழிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கும். சரியா? அப்போ பாக்டீரியா தீங்குயிரி கொல்லிகள், அதாவது பாக்டீரியல் பயோபெஸ்டிசைட் என்னென்ன இருக்குது அப்படின்னு பண்ணி பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு 1912 இசிவாட்டா அப்படின்ற ஜப்பானிய அறிஞர் பேசில்லஸ் துருஞ்சியன்சிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பாக்டீரியாவை கண்டுபிடிக்கிறார். அந்த பாக்டீரியா பூச்சிகளை கொல்லும் தன்மை கொண்டது அப்படின்றத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்போது பேசில்லஸ் துருஞ்சியன்சிஸ் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான தீங்குயிரி கொல்லி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அது இல்லாமல் இந்த பேசிலஸ் துருஞ்சியன்சிஸ் பார்த்தீங்கன்னா 140 வகையான பூச்சி இனங்களை கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெபிடாப்டிரா, ஹைமனாப்டிரா, டிப்டிரா, கோலியாப்டிரா இதெல்லாம் வந்து பூச்சியோட பேர். ஓகேவா? இது எல்லாமே அழிக்கிறதுக்கு பேசிலஸ் துருஞ்சியன்சிஸ் பயன்படுது. அது இல்லாமல் Bacillus lentimarvus, Bacillus sporicus, Bacillus papillae, Bacillus cereus இது எல்லாமே அதில் வந்து வர வகைகள். சரியா? இது எல்லாமே உயிரி பூச்சிக்கொல்லிகள் அப்படின்னு சொல்கிறோம் பாக்டீரியாவில். அடுத்தது வைரஸ் தீங்குயிரி கொல்லிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 450 வகையான வைரஸ்கள் இருக்குது. அது 500 வகையான கணுக்காலிகளை கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. கணுக்காலிகள் அப்படின்னும் பொழுது வெட்டுக்கிளி, பூரா அந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. சரியா? உயிரி பூச்சிக்கொல்லியாக பயன்படுற வைரஸ்களே ஒரு 3 வகையாக சொல்கிறாங்க. என்பிவி, சிபிவி, அடுத்து ஜிவி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்பிவி அப்படின்றது எக்ஸாம்பிள். என்பிவி அப்படின்னா என்னென்னா நியூக்ளியர் பாலிஹைட்ராசிஸ் வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா பூச்சியோட செல்லில் இருக்கிற உட்கருவில் வளருதான். அதுவே சிபிவி அப்படின்னா சைட்டோபிளாச பாலிஹைட்ராசிஸ் வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? சைட்டோபிளாச பாலிஹைட்ராசிஸ் இது என்ன பண்ணும் அப்படின்னா பூச்சியோட நடுக்குடல் எபித்தீலிய செல்களில் சைட்டோபிளாசத்தில் வளருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை விட்டால் ஜிவி அப்படின்னு சொல்கிறோம், கிரானுலோசிஸ் வைரஸ். இது என்ன பண்ணும் அப்படின்னா பூச்சியோட உட்கருவில் வளரும். அப்படி இல்லைன்னா இதை சாப்பிட்ற விருந்தோம்பியோட மூச்சுக்குழல், எபிடெர்மல் செல்களில் இருக்கிற சைட்டோபிளாசம் இங்கெல்லாம் வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. நடைமுறையில் என்னென்ன வைரஸ் உயிர் பூச்சிக்கொல்லிகளை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எல்கார்டம், அதுக்கு இன்னொரு பேர் பார்குலோ ஹீலியோத்தஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது விரான் ஹெச், அடுத்து பாலிவிரோசைடு, பயோட்ராஸ், கைப்செக் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற வைரஸ் பூச்சிக்கொல்லிகள். அடுத்தது பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகள், ஃபங்கல் பயோபெஸ்டிசைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவில் கொலராடோ அப்படின்ற வண்டுகளை சாகடிக்கிறதுக்காக, கட்டுப்படுத்துறதுக்காக பெவேரியன் பசியானா அப்படின்னு சொல்லப்படுற பூஞ்சையை பயன்படுத்துகிறாங்களாம். அதே மாதிரி எலுமிச்சை மரத்தில் இருக்கிற தீங்குயிரிகளை அழிக்க அசர்சோனியா அப்படின்ற பூஞ்சையை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது இலை தத்து பூச்சி, தவளை தத்து பூச்சி இதுங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு மெட்டார்சியம் அப்படின்ற ஒரு பூஞ்சையை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது அதிகமாக பயன்படுத்தப்படுற பூஞ்சை எது, பூஞ்சை கொல்லி எது அப்படின்னு, சாரி, பூஞ்சையாலான தீங்குயிரி கொல்லி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா ஹார்சனும் ட்ரைகோடெர்மா விரிடி, இது ரெண்டுமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். சரியா? வணிக பெயரில் என்னென்னலாம் அந்த மாதிரி உயிரி பூஞ்சை கொல்லிகள் விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரிசிவிட், ட்ரையோஓ2, எக்கோஃபிட், சாயில் கார்டிங். சரியா? இது எல்லாமே வந்து வணிக பெயரில் மார்க்கெட்டில் விற்கிதான். சரியா? அதுக்கப்புறம் சில தீங்குயிரி பூச்சிக்கொல்லிகளை கொடுத்துருக்காங்க. அதோட பக்க விலை அது என்னென்ன பண்ணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெல்லில் தண்டு துளைப்பவை அப்படின்னா கைலோ பாலிக்ரைசா அப்படின்ற பூச்சி. சரியா? தண்டு துளைக்கிற பூச்சிக்கு பேர் கைலோ பாலிக்ரைசா. இலை துளைப்பவைக்கு பேர் மராஸ்மியா பட்னாலிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் என்ன பண்ணும் அப்படின்னா தண்டோட மைய பகுதியில் ஓட்டை போட்டுரும். அதனால தண்டோட வளர்ச்சி தடைப்படுது. அதுக்கப்புறம் பசுமையான இலைகளில் வெள்ளை வெள்ளையான தழும்புகளை உருவாக்குது. அடுத்தது கரும்புல தண்டு துளைப்பவை அப்படின்னா கைலோ இன்பஸ் கார்டெல்லஸ் அப்படின்ற ஒரு பூச்சியை சொல்கிறாங்க. கைலோ இன்பஸ் கார்டெல்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னா தண்டோட மைய பகுதிகளில் புழுக்களை வந்துடும். சரியா? அடுத்தது வேர்க்கடலை இலை தின்பவை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்சக்டா அல்பிஸ் ட்ரைகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பூச்சியோட பேர். இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா புழுக்கள் முழு இலையையும் சாட்டுருது. அடுத்து தேங்காயில் ஓரிக்டஸ் ரைனோசெராஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வண்டு என்ன பண்ணும் அப்படின்னா வளர்ற முனையை போய் கடிச்சு சாப்பிட்றோம். இலையில பெரிய பெரிய ஓட்டையெல்லாம் போடுதான். அடுத்து தக்காளியில் ஹிலிபோத்திஸ் ஆர்மிஜெரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது என்ன பண்ணும்னா பூ, மொக்கு, அதுக்கப்புறம் பழங்கள் இதில் எல்லாத்துலேயுமே வந்து லார்வாவை உருவாக்குது. லார்வா வந்து தாக்குது. காய்கள் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போகுது. சரியா? அடுத்தது இந்த பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிற முறைகள் கொடுத்துருக்காங்க. மண்ணில் போடுறது ஒன்று, தூவுறது ஒன்று, தெளிக்கிறது ஒன்று, மூணு விஷயங்கள் இருக்குது. எதெல்லாம் மண்ணில் போடுவாங்க அப்படின்னா வேற தாக்குற பூச்சிகளை அழிக்கிறதுக்காக என்ன போடுறாங்க அப்படின்னா மண்ணில் போடுறாங்க. ஓகேவா? எடுத்துக்காட்டுக்கு குளோரோபைரிபாஸ். ஓகேவா? இந்த பூச்சிக்கொல்லியை மண்ணில் தான் போடுவாங்க. அடுத்தது தூவுதல். தூவுறது எதுக்கு அப்படின்னா தண்டு இலையெல்லாம் கடிச்சு அதுக்கப்புறம் தண்டு துளைப்பான் அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி பூச்சிகளை சாகடிக்கிறதுக்கு தூவுதல் முறையை நம்ம யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு மாலத்தியான், லிண்டேன், தயோடான் இதெல்லாம் தூவுதல் முறையில் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து தெளித்தல் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளை சாகடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெளித்தல் முறையை யூஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு டைமித்தோயேட், மெட்டாசிஸ்டாக்ஸ் இதெல்லாம் சாகடிக்கிறது. இந்த மாதிரியான பூச்சிக்கொல்லிகள் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தெளிக்கிறது மூலமாக யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? டைமித்தோயேட், மெட்டாசிஸ்டாக்ஸ். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். எக்ஸாம்பிளை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பற்றி பார்க்கலாம். Thank.